வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம், வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம், வேண்டும் வேண்டும் இங்கு ஜனநாயகம் ஜனநாயகம். வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம், வேண்டாம் வேண்டாம் உன்
ஜனநாயகம் ஜனநாயகம்.
முகமது பின் வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம், வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம், வேண்டும் வேண்டும் இங்கு ஜனநாயகம் ஜனநாயகம். வேண்டாம் வேண்டாம்
உன் இந்து ராஷ்டிரம் வேண்டும் வேண்டும் இங்கு ஜனநாயகம் ஜனநாயகம்.
முகமது பின் காசிம் நுழைவாள், முகமது பின் காசிம் நுழைவாள் சிறைப்பட்டதாம் இந்து சமூகம்,
சிறைப்பட்டதாம் இந்து சமூகம்.
நாங்கள் மூவாயிரம் ஆண்டுகளாய் சூத்திர பஞ்சம சாதிகளாய் சாதியடிமை சிறைவாசம்,
சாதியடிமை சிறைவாசம்.
சித்தர் பெரியார் அம்பேத்கர் நடத்திய, சித்தர் பெரியார் அம்பேத்கர் நடத்திய ஆயிரம் கால போராட்டம், சித்தர் பெரியார் அம்பேத்கர் நடத்திய ஆயிரம் கால போராட்டம். இந்த ராஷ்டிரத்தை அமர்ந்து விட்டால் செத்து போகும் சமூக நீதி சமத்துவம், சமூக நீதி சமத்துவம்.
வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம் வேண்டும் வேண்டும் எங்க ஜனநாயகம் ஜனநாயகம்.
உழவு செய்தவன் நெசவு செய்தவன், உழவு செய்தவன் நெசவு நெய்தவன், சவரம் செய்தவன் சலவை செய்தவன் பஞ்சம சூத்திரன்,
பஞ்சம சூத்திரன்.
உழவு செய்தவன் நெசவு நெய்தவன் சவரம் செய்தவன் சலவை செய்தவன் பஞ்சம சூத்திரன்,
பஞ்சம சூத்திரன்.
என்று விரல் நொடியில், என்று விரல் நொடியில் உலகையே இடம் பொறியாளன் பொறியாளன். உன் உன் பார்ப்பனியத்தை எதிர்த்து நின்றே வந்தது இந்த மாற்றம்.
வந்தது இந்த மாற்றம்.
உன் பார்ப்பனியத்தை எதிர்த்து நின்றே வந்தது இந்த மாற்றம்.
வந்தது இந்த மாற்றம்.
மீண்டும் குலத்தொழிலுக்குள் புதைக்க வருகிறது இந்து ராத்திரம், இந்து ராத்திரம்.
வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம். வேண்டும் வேண்டும் எங்க ஜனநாயகம், ஜனநாயகம்.
தேச விடுதலை போரிலே திப்பு ஹைதரினும் எத்தனை பேர்.
திப்பு ஹைதரினும் எத்தனை பேர்.
தேச விடுதலை போரிலே திப்பு ஹைதரினும் எத்தனை பேர்.
திப்பு ஹைதரினும் எத்தனை பேர்.
இரத்த கரையால் முஸ்லீம் பெயர்கள் இந்தியா கேட்டை தொட்டுப்பார்.
இந்தியா கேட்டை தொட்டுப்பார்.
அத்தனை பெயரும் மண்ணின் பித்தன தூண்கள் சொல்கிறது.
தூண்கள் சொல்கிறது.
அத்தனை பெயரும் மண்ணின் வித்தன தூண்கள் செல்கிறது.
தூண்கள் சொல்கிறது.
அந்த தியாகத்தின் சரித்திரத்தை காவி மறைக்கிறது, காவி மறைக்கிறது. சொந்த மண்ணில் அகதிகளாய், பிறந்த மண்ணில் அந்நியனாய்,
சொந்த மண்ணில் அகதிகளாய், பிறந்த மண்ணில் அந்நியனாய்,
குடி உரிமை பறித்து அடிமையாக்க வரும் கோட்சேவின் இந்து ராத்திரம்.
வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம். வேண்டும் வேண்டும் எங்க ஜனநாயகம், ஜனநாயகம்.
ராமனின் வாழ் கொன்றது தவம் செய்த சிந் தவம் செய்த சம்புகனை.
தவம் செய்த சம்புகனை.
ராமனின் வாழ் கொன்றது தவம் செய்த சம்புகனை.
தவம் செய்த சம்புகனை.
இன்று நீட்டெனும் வாழ் கொள்கிறது தினமும் அனிதாக்களை.
தினமும் மனிதாக்களை.
இன்று நீட்டெனும் வாழ் கொள்கிறது தினமும் மனிதாக்களை.
தினமும் மனிதாக்களை.
உன் இந்து ராத்திரத்தின்
இந்து ராஷ்டிரத்தின் மயக்கம்.
இது இந்து ராஷ்டிரத்தின் மயக்கம். இது இந்து ராஷ்டிரத்தின் தொடக்கம். இதில் நீதி தேவதைக்கு மயக்கம்.
இது நீதி தேவதையின் மயக்கம்.
இது நீதி தேவதையின் இது இந்து ராஷ்டிரத்தின் தொடக்கம்.
மயக்கம்.
இதில் நீதி தேவதைக்கு மயக்கம்.
இது இந்து ராஷ்டிரத்தின்
தொடக்கம். இதில் நீதி தேவதைக்கு இந்த காவிச்சதியை புரிந்து கொண்டால் வாராது உறக்கம் உறக்கம்.
மயக்கம். வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம். வேண்டும் வேண்டும் எங்க ஜனநாயகம், ஜனநாயகம். வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம்.
வேண்டாம் வேண்டாம் உன் இந்து ராஷ்டிரம்.
ஐந்து திருமுறைகள் வரைக்கும் அவர் சிவனுடைய ஒரு தொண்டராக பக்தராக இருந்தார். ஆறாம் திருமுறையில் அவர் வேற வேற வள்ளலாராக மாறிட்டார். அவர் அவர் காவிக்கு பதிலாக வெள்ளை ஆடை உடுத்தினார். அவர் அது இந்த பார்ப்பனிய எதிர்ப்பின் ஒரு நடவடிக்கையாக அது இருந்தது. அது அப்படிலாம் இருந்த வள்ளலாரை சிரித்துக் கொள்கின்ற நோக்கத்தில் சிவலிங்கத்தை கொண்டு போய் வச்சாங்க ஒரு பத்தாண்டுக்கு முன்னதாக. அதுக்கு எதிரான போராட்டம் மக்கள் போராடினாங்க, சன்மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் போராடினாங்க. நம்மை போன்ற அமைப்புகள்லாம் அந்த போராட்டம் நடத்தி நல்வாய்ப்பாக அந்த நேரத்தில் நீதியரசர் சந்துரு அவர்கள் இருந்தார்கள். அந்த லிங்கம் அகற்றப்பட்டது, தீர்ப்பு நமக்கு சார்பாக வந்தது. அப்படியாக அப்படியாக ஒரு தடை விதிக்கப்பட்டாலும் கூட, ஆனால் அது வந்து அசந்து போகிறதா இல்லை. ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்குது. தமிழகம் என்பது தான் அவர்கள் நீரோட்டத்தில் சேர்க்க முடியாத ஒன்றாக இருப்பது என்பதால் தான் தீவிர கவனம் செலுத்துகிறாங்க. வருகின்ற நவம்பர் ஆறாவது ஆறாம் தேதி ஆறாம் நாள் இங்கே ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நடத்துவதாக சொல்கிறாங்க. திருமாவர்கள் ஒரு லட்சம் துண்டறிக்கை வெளியிட்டு இந்த ஆர்எஸ்எஸ் உடைய ஊர்வலத்தை புறக்கணிக்க வேண்டும் என்கிற வகையில் அவர் அதை செயல்படுத்த போவதாக அவர் அறிவிச்சிருக்கிறார். இந்த நாமும் நவம்பர் ஆறை ஒரு முக்கியமான நாளாக எடுத்துக்கொள்ளணும். நீதிமன்றம் வேணாக்கா அது எந்த காரணத்தால் இவங்களை பற்றி என்ன நம்பிக்கை வைத்து அனுமதிச்சிருக்குன்னு தெரியல. நம்பிக்கை கொள்ள முடியாத என்கிற வகையில் அவரோட பழைய நடவடிக்கை உண்டு. உச்ச நீதிமன்றத்தில் அவர்கள் அஷூரன்ஸ் கொடுத்துட்டு தான் அவர்கள் அயோத்தியில் மசூதை இடித்தார்கள் என்கிற அளவுக்கு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஆனாலும் நம்மளுடைய சென்னை நீதிமன்றம் எந்த நம்பிக்கையில் அலோ அனுமதிச்சிருக்குன்னு தெரியல, விட்டுருங்க. நீதிமன்றம் அனுமதித்தாலும் நவம்பர் ஆறு நவம்பர் ஆறில் ஆர்எஸ்எஸ் உடைய ஊர்வலத்தை நாம் அனுமதிக்கக்கூடாது. அதற்கான எல்லா வேலைகளையும் நாம் செய்யணும். நவம்பர் ஆறு மட்டும் டெட்லைன் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர்கள் இந்து ராஷ்டிரத்தை நிறுவ போறேன்னு சொல்றாங்க. மோகன் பகவத் சொல்றாரு வண்டி கிளம்பிடுச்சு, அதுக்கு பிரேக் கிடையாது, ஆக்சிலேட்டர் தான் சொல்றேன். உங்க ஆக்சிலேட்டர் எங்க வந்து நாங்க பாக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உனக்கு மட்டும் இல்ல, எங்களுக்கும் டெட்லைன். காவியை வீழ்த்துவதற்கு கருப்பும் சிவப்பும் நீலமும் கைகோர்க்கும்.